தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரையில் மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிச்சிடலாமா? மதுரையில் மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிச்சிடலாமா? நினப்பு பொழப்ப கிடக்கும். நிறைய பேர்த்துக்கு என்ன நினப்புனா, மதுரையில் மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினப்பு, சென்டிமெண்ட். எம்ஜிஆர் மாநாடு நடத்தினாரா மதுரையில், ஆட்சியை பிடிச்சிட்டாரா? அதே சென்டிமெண்ட்டை இன்றைக்கி நிறைய பேர் பின்பற்றுறாங்க. முதல்ல கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா கிளைகள் அமையுங்க, ஒன்றியங்கள் அமையுங்க, முதல் கட்சியை கட்டமைங்க. அதுக்கப்புறம் தனித்து தேர்தலில் போட்டியிட்டு உங்களுடைய வாக்கு வங்கி என்னன்னு நிரூபிங்க. உங்களுடைய கட்சி கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்கள் தலைவரை வந்து பனையூர் பங்களாவை விட்டு வெளியே வர சொல்லி அப்படியே மக்களுக்காக வேண்டி கண்டன ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம், உண்ணாவிரதம், ஏதாவது ஒரு நிகழ்ச்சின்னு கலந்துக்க சொல்லுங்கள். அதை விட்டுவிட்டு பனையூரில் அங்கே இருந்துக்கிட்டே மாநாடு நடத்துகிறாப்புல. மதுரையில் மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிச்சிடலாம்னு சொல்லி எவனா சொன்னானா, அதுக்காக வேண்டி மதுரையில் ஒரு மாநாடு நடத்துகிறாப்புல. வர ஆகஸ்ட் மாதம் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு மதுரையில் நடக்குதா. என்னன்னு கேட்டால், மதுரையில் மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு எவனோ சொன்னானா, எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சாப்லையா, அதனால அதே நினப்பில் சென்டிமெண்ட்டில் மதுரையில் மாநாடு நடத்தலாம். தம்பி, நீங்கள் மதுரையில் மாநாடு நடத்தினா ஏகப்பட்ட பேர் மதுரையில் மாநாடு நடத்தியிருக்காங்க. புதிய தமிழக கட்சிக்காரன் தான் மதுரையில் மாநாடு நடத்துகிறான், ஜெயிச்சிட்டானா? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரன் மதுரையில் மாநாடு நடத்துகிறான், ஜெயிச்சிட்டானா? ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்காரங்க மதுரையில் மாநாடு நடத்துகிறாங்க, ஜெயிச்சிட்டாங்களா? காங்கிரஸ் கட்சிக்காரங்க மதுரையில் மாநாடு நடத்தினா ஜெயிச்சிட்டானா? காங்கிரஸ் இன்னைக்கு ஆட்சியை இழந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 58 வருஷம், 60 வருஷம் ஆச்சு காங்கிரஸ் ஆட்சியை இழந்து. நேற்று போன வாரம் கூட மனிதநேய மக்கள் கட்சி அந்த ஜவஹர்லால் மாநாடு நடத்துகிறாப்புல, ஆட்சியை பிடிச்சிருவாரா? மதுரையில் வந்து மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிக்க முடியாது, செட்டிநாடு ஆட்சியை தான் பிடிக்க முடியும். சரியா? எவனோ ஒருத்தன் சொன்னானா மதுரையில் மாநாடு நடத்தினா ஆட்சியை பிடிச்சிடலாம், எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சாரு அப்படின்ட்டு. அடுத்து சொன்னாப்லையா, மதுரை மேற்கு தொகுதியில் எம்ஜிஆர் போட்டிக்கிட்டாரா, ஜெயிச்சாராம், ஆட்சியை பிடிச்சாராம். அதே மாதிரி நீங்களும் மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிடுங்க அப்படின்னு சொல்லி விஜயை போய் இப்போ பட்டையை கிளப்பியிருக்காங்க. விஜய் வந்து மதுரை மேற்கு தொகுதியில் போட்டியிட போகிறாப்லையா. மதுரை மேற்கு தொகுதியிலலாம் விஜய் போட்டிக்கிட்டா அப்படின்னா 10,000 ஓட்டு கூட கிடைக்காது. அவர் போட்டியிட்ட தொகுதியிலே டெபாசிட் இருப்பார். முதல்ல உங்கள் தலைவர் விஜயை அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு வாங்க. பங்களாலேருந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்ய வைங்க. உங்களுடைய கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அதுக்கப்புறம் மாநாடு நடத்துங்க, ஆட்சியை பிடிங்க.